ஓம் ஹேரம்ப மதமோஜித சங்கட நிவாரணய ஹும்பட் நமஹா. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. இன்று செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு புரட்டாசி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து ஆயிலி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு சுகாதிபதி சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. சுகஸ்தானம் என்பது வீடு, மனை, வாகனம் ஆகிய இடங்களை குறிப்பதாகும். ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் சொத்து, வீடு, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஸ்ரத்தை எடுத்தா வெற்றி கிடைக்கும். தாயை குறிக்கும் கிரகமான சந்திரன் தாய்ஸ்தானமான சுகஸ்தானத்தில் ஆட்சியில் இருக்கிறதுனால தாயார் சொல்படி கேட்டு நடந்தால் எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சியாக இருப்பதுடன் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். சுகாதிபதி சூரியன் குருவுடன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார். தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதாலும் அவருக்கு தனஸ்தானமான ஆறாம் இடத்தில் ராசிநாதன் சுக்கிரன் இருப்பதாலும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பணவரவுக்கு எந்தவித ஒரு குறைவும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய நட்சத்திரமான ஆயிலி நட்சத்திரத்துல தனாதிபதி சந்திரன் இருக்கிறார். ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க முயற்சி எடுத்தா அந்த காரியம் வெற்றி பெறும். தாயார் மற்றும் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன், செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஆறு, ஒன்பது. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் ஆயில்ய நட்சத்திரம் சாரம் பெற்று சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். தைரியஸ்தானத்தில் சூரியன், புதன், குரு இருப்பதுடன் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக உங்களது ராசியை பார்க்கிறார். இதுவரை இருந்து வந்த மந்த நிலை அடியோடு மாறும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை அகலும். இன்னைக்கு நீங்க வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல முயற்சி எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் மூன்று. சிம்மராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிப்பதுடன் மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் மாறும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அனுகூலமான சாரம் பெற்றிருக்கிறார். முக்கியமான விஷயங்கள்ல இன்னைக்கு ஒரு முடிவெடுப்பதற்கான சூழல் உங்களுக்கு ஏற்படும். மங்களகாரகனான செவ்வாய் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஒன்பது. கன்னியாராசி அன்பர்களே, இன்னைக்கு கோச்சார ரீதியாக லாபாதிபதி சந்திரன் உங்களுடைய ராசிநாதன் புதன் நுடைய சாரம் பெற்று ஆட்சியாக லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை அடியோடு மாறும். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, மூன்று, ஐந்து. துளாராசி அன்பர்களே, இன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு பலன்கள் இன்னைக்கு வரப்போறது. இருந்து வந்த பண கஷ்டங்கள் அடியோடு மாறுவதற்கான சூழல் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் அகலும். குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன் மற்றும் சனி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஒன்பது. விருச்சிகராசி அன்பர்களே, இன்னைக்கு பாக்கியாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஒரு வலுவான நிலையில இருக்கிறாரு.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் முற்றிலும் மாறும். அந்த பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது தந்தையார் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்னைக்கு தந்தையாரினுடைய சொற்படி கேட்டு நடந்தால், அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் வாழ்வில் உன்னதமான ஒரு நிலையை அடையலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் வலுவாக இருக்கிறாரு. ஏற்கனவே விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். ராசியிலேயே செவ்வாய் சாரம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பிரயோகப்படுத்தணும். வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமானாலும் வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது ஒரு நல்ல பலனை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு சப்தமஸ்தானத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு திரிகோணத்துல இருக்கிறதுனாலையும் மிக உன்னதமான ஒரு பலனை அடையப் போகிறீர்கள். ஏற்கனவே ராசியை குரு தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் அகலும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகளை இன்னைக்கு தொடங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தெய்வம் சம்பந்தப்பட்ட பட்ட நேர்ச்சைகள் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஆறு. கும்பராசி அன்பர்களே, ராசியில கேது இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய பார்வைகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருகிறது. வாக்குஸ்தானத்தை சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோர் பார்க்கிறார்கள். கொடுத்த வாக்கை சரியான வழியில் காப்பாற்றுவீர்கள். ஆனாலும் யாருக்கும் வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கொடுப்பது நல்லது. பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் ஆட்சியாக இருக்கிறாரு. ராசியை சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோர் பார்க்கிறார்கள். மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் முற்றிலும் அகலும்.
சுமாராக போய்கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். அதிலும் பூமி சம்பந்தமான காரியங்கள், வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான காரியங்கள் இன்னைக்கு அதிவேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, மூன்று, ஒன்பது. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து கடகராசியில் வருது. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட செய்தியும் அது சம்பந்தமான ஒரு விஷயம்தான். கடகராசிக்காரர்களுக்கான பொதுவான பரிகாரம் என்ன, அதுதான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ இந்த கடக ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்னா, புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயிலி நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த கடக ராசியில வருது. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு இந்த பொதுவான பரிகாரத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம், அப்புறம் வந்து ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திர பாதசாரம் பெற்ற லக்னங்களில் பிறந்தவர்கள். இப்போ யாராவது ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருப்பார், அவருடைய லக்ன பாதசாரம் வந்து ரோஹிணியாக இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து கன்னியா லக்னத்தில் பிறந்திருப்பார், அவருடைய லக்ன பாதசாரம் ஹஸ்தமாக இருக்கும். அந்த மாதிரி ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், ஆகிய நட்சத்திரங்களில் லக்ன பாதசாரம் பெற்றவர்கள். அப்புறம் யாருக்கெல்லாம் சந்திர திசை நடக்கிறதோ, யாருக்கெல்லாம் லக்னத்தில் சந்திரன் இருக்கிறாரோ, எந்த திசையானாலும் யாருக்கெல்லாம் சந்திர புத்தி நடக்கிறதோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணலாம். மேலும் ஷட்பலத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் அதிகமான பலம் பெற்றிருக்கிறாரோ, மேலும் சர்வாஷ்டக வர்க்கத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ராசியில யாருக்கெல்லாம் அதிகமான பரல்கள் இருக்கிறதோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணலாம். தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை சஷ்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் சந்திரன் வானத்தில் தெரியும். வளர்பிறை சஷ்டியிலேருந்து அமாவாசை கழிந்த ஆறாவது நாள்லேருந்து தேய்பிறை பௌர்ணமி கழிந்த ஆறாவது நாள் வரைக்கும் அந்த பதினைந்து நாட்கள் சந்திரன் வானத்தில் தெளிவாக தெரியும். அந்த நாட்களில் மாலை வேளையில், மாலை வேளை அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே சந்திரன் தெரியும் போது கண்களை அகலத் திறந்து ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடங்கள் நாம் பார்த்தாலே நம்முடைய மனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும், சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும், மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும். அதாவது மனம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக நீங்கும். இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தன்பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தன்பயம் இருக்கிறவங்க இந்த சந்திரன் சார்ந்த பரிகாரத்தை செஞ்சாச்சுன்னா அந்த மனம் சார்ந்த பயம் வந்து நீங்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கும் என்று நம்பலாம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து யாராவது நமக்கு செய்வனை வச்சுட்டாங்களோ, நமக்கு வந்து வேற யாராவது கெடுதல் பண்ணிட்டாங்களோ, நமக்கு நாமளே வச்சுருந்தாதான் அது வந்து செய்வனை. நம்மளுடைய கெடுதலுக்கும் நன்மைக்கும் வந்து நாம தான் காரணம். நம்மளுடைய நன்மை தீமையை பிறர் வந்து நமக்கு செய்ய முடியாது. அப்போது நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை குறையும் போது இந்த பரிகாரத்தை செய்யலாம். வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை சஷ்டி வரைக்கும் வானத்தில் தெரியக்கூடிய நிலவினை கண்களை அகலத் திறந்து ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடங்கள் தினமும் பார்ப்பதன் மூலம் நம்முடைய மனம் சார்ந்த பிரச்சனைகள் முற்றும் முழுவதுமாக நீங்கும். இது இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாமே இப்போ நாம் சொல்லக்கூடிய எந்த எல்லா பரிகாரங்களுமே வழி வழியாக தமிழர்களுடைய பாரம்பரியப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அளித்துட்டு அளித்து அளித்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பரிகாரத்தோடையும் ராசி பலனோடையும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.